வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். India pakistan இடையிலான சமீப கால போர் மே ஆறு மற்றும் ஏழுக்கு இடைப்பட்ட இரவில் மேற்கொள்ளப்பட்ட OperationSindoor நடவடிக்கையின் கீழ் pakistan இல் உள்ள தீவிரவாத முகாம்கள் தாக்கப்பட்டதுடன் நான்கு நாட்கள் நீடித்தது. நான்கு நாட்கள் நீடித்த இந்த மோதலில் யாருக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டது என்பது குறித்து விவாதம் நடைபெற்று வருகிறது. கிடைத்த தரவுகள், தகவல்கள் மற்றும் ஆய்வுகளின் அடிப்படையில் அதிக சேதத்தை சந்தித்தது pakistan என்றே தெரிகிறது. தீவிரவாத இலக்குகள் மீதான முதல் தாக்குதலில் மொத்தம் ஒன்பது இடங்கள் தாக்கப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்தது. உடனே pakistan இதை போர் நடவடிக்கை என்று கூறி பதிலடி கொடுக்க தங்களுக்கு முழு உரிமை உண்டு என்று கூறியது. இந்திய அரசின் பத்திரிகை தகவல் பணியகம் P I B OperationSindoor தொடர்பாக ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டது. அதன்படி ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. முக்கிய தீவிரவாத தளபதிகளான யூசுப் அசார், அப்துல் மாலிக் ரவுப் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த உயிரிழப்புகள் பற்றி pakistan தகவல் எதையும் தெரிவிக்கவில்லை. கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் pakistan விமானப்படையின் இருபது சதவீதம் சொத்துக்கள் அளிக்கப்பட்டன. பொலாரி விமானப்படை தளம் பலத்த சேதத்தை சந்தித்தது. அந்த படைத்தளத்தின் தளபதி ஸ்குவாட்ரன் லீடர் உஸ்மான் யூசுப் கொல்லப்பட்டார். மறுபுறம் pakistan விமானப்படை மூன்று ரஃபால் விமானங்கள் உட்பட இந்தியாவின் ஐந்து போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது என்று அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் இஷாக் தார் pakistan நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஆனால் அதற்கு ஆதாரங்கள் எதையும் அவர்களால் காட்ட முடியவில்லை. இந்திய விமானப்படை தமது விமானிகள் யாரும் இழக்கப்படவில்லை என்று கூறியதுடன் இழப்புகள் பற்றிய விவரங்கள் பின்னர் வெளியிடப்படும் என்று கூறியது. மேலும் தாக்குதல் நடந்த இரவில் எழுபதற்கும் மேற்பட்ட ஆளற்ற விமானங்களை குறிவைத்ததாக pakistan கூறியது. OperationSindoor நடவடிக்கைக்கு pakistan எடுத்த பதில் நடவடிக்கையில் இந்தியாவின் பதான்கோட், அம்பாலா, உதம்பூர், ஸ்ரீநகர், பண்டிடா, ஆதம்பூர், அவந்திபூர், சூரத்கர், சிர்சா உட்பட இருபத்தி ஆறு இந்திய ராணுவ தளங்களை குறிவைத்ததாக pakistan ராணுவம் தெரிவித்தது. இந்த இடங்களை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ஆளற்ற விமானங்களை pakistan ஏவியது. அவற்றில் பெரும்பாலான தாக்குதல்கள் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் இடைமறைக்கப்பட்டு சுட்டு வீழ்த்தப்பட்டன. இவற்றை தவிர இந்திய தலைநகர் டெல்லி உட்பட இந்தியாவின் முக்கிய நகரங்கள் மீது பல ஆளற்ற விமானங்களை பறக்கவிட்டதாகவும் pakistan ராணுவம் கூறியது. அவற்றால் பெரிய சேதம் எதுவும் ஏற்பட்டதாக தகவல் இல்லை. நக்ரோட்டாவில் உள்ள பிரம்மோஸ் ஏவுகணை சேமிப்பு தளத்தையும் ஆதம்பூரில் உள்ள எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பையும் தாக்கியதாக pakistan ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருந்தார். ஆதம்பூரில் எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என்பது இந்திய பிரதமர் மோடி சில நாட்களுக்கு முன்பு அங்கு சென்ற போது எடுக்கப்பட்ட படங்கள் மூலம் தெரிந்தது. அத்துடன் pakistan இன் பல பொய் பிரச்சாரங்கள் ஊடகங்களால் தோலுரித்து காட்டப்பட்டன. OperationSindoor மூலம் இந்தியாவுக்கு கிடைத்த லாபம் என்ன? இந்திய அரசின் பத்திரிகை தகவல் பணியகம் பி ஐ பி வெளியிட்ட தகவல்களின்படி அணுசக்தி நாடான pakistan இன் பதினோரு விமானப்படை தளங்களை ஒரே தாக்குதலில் தாக்கிய முதல் நாடு India. செயற்கைக்கோள் படங்களில் காணப்பட்டவை என்ன? தாக்குதல்கள் பரவலாக நடந்திருப்பதாக செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன.
ஆனால் கூறப்பட்டவையை விட சேதம் குறைவாக இருப்பதாக அமெரிக்க செய்தித்தாள் நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. pakistan இன் ராணுவ நிலைகள் மற்றும் விமான நிலையங்களை குறிவைப்பதில் India வெற்றி பெற்றுள்ளதாக அந்த கட்டுரை கூறியுள்ளது. மேலும் pakistan இன் துறைமுக நகரமான கராச்சியிலிருந்து நூறு மைல்களுக்கும் குறைவான தொலைவில் அமைந்திருக்கும் பொலாரி விமான தளத்தின் துல்லியமான தாக்குதலை நடத்தியதாக இந்திய பாதுகாப்பு அதிகாரிகள் கூறினார்கள். அங்கு ஒரு இடத்தில் வெளிப்படையான சேதம் ஏற்பட்டிருந்ததை புகைப்படங்கள் காட்டின என்று நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. pakistan இன் சிந்து மாகாணத்தின் ஜாம்ஷோரா மாவட்டத்தில் பொலாரி விமானப்படை தளம் உள்ளது. pakistan இல் உள்ள மிகவும் நவீன விமான தளங்களில் ஒன்றாக இந்த தளம் இரண்டாயிரத்தி பதினேழு டிசம்பரில் திறக்கப்பட்டது. இதேபோல் pakistan இன் நூர்கான் விமானப்படை தளம், ரஹீம் யார்கான் விமான நிலையம் மற்றும் சர்கோதா விமான தளம் ஆகியவற்றுக்கு ஏற்பட்ட சேதங்களையும் செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட இந்தியாவின் ராணுவ நிலைகள் மற்றும் தளங்களை குறிவைத்ததாக pakistan கூறியது. இதில் உதம்பூர் விமான தளமும் அடங்கும். ஆனால் தாக்குதலின் பின் உதம்பூர் விமானப்படை தளத்திலிருந்து எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படத்தில் சேதங்கள் எதுவும் தெரியவில்லை. OperationSindoor தனது மூலோபாய நோக்கங்களை அடைந்து விட்டதாகவும் India மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளதாகவும் பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுகின்றனர். OperationSindoor அதன் மூலோபாய நோக்கங்களை அடைந்தது மட்டுமல்ல, வேறு சில மேலதிக செயல்களையும் செய்தது. தீவிரவாத உள்கட்டமைப்பை அளித்தது. இந்திய பாதுகாப்பு படைகளின் திறனை நிரூபித்தது. அத்துடன் இந்தியாவுக்கு ஒரு புதிய தேசிய பாதுகாப்பு கோட்பாட்டை உருவாக்கியுள்ளது. OperationSindoor என்பது வெறும் அடையாளமில்லை, இந்த தீர்க்கமான சக்தி தெளிவாக பயன்படுத்தப்பட்டது என்று நிரூபிக்கப்பட்டது. இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், India பழிவாங்குவதற்காக போர் புரியவில்லை. India மீதான தீவிரவாத தாக்குதல் தடுப்புக்காக போர் புரிந்தது. அது வேலை செய்தது, சரியான பதிலடியாக இருந்தது. pakistan இல் உள்ள தீவிரவாத மறைவிடங்கள், ஆளற்ற விமான மையங்கள், விமான தளங்கள் உட்பட எந்த ஒரு இலக்கையும் தாக்கும் திறன் தங்களிடம் உள்ளது என்பதை India நிரூபித்துள்ளது. ஆனால் இந்தியாவின் எந்த ஒரு பாதுகாப்பான மண்டலத்தையும் pakistan ஆல் ஊடுருவ முடியவில்லை. இது இரு நாடுகளும் சமநிலையில் இல்லை என்பதையும் இந்தியாவின் கை மேலோங்கி இருந்தது என்பதையும் காட்டுகிறது. India pakistan இடையிலான அண்மைய மோதலின் விளைவு pakistan ஐ பொறுத்தவரை தனது பாதுகாப்பு பட்ஜெட்டை அதிகரிக்க அந்த நாட்டு ராணுவம் விரும்புகிறது. மிகவும் வலிமையான அண்டை நாடான இந்தியாவின் தாக்குதல்களை தடுக்க முடியும் என்பதை நிரூபிக்க நீண்ட காலமாக விரும்புகிறது pakistan. ஆனால் முதலில் pakistan ராணுவம் தன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதை செய்வது மிக கடினமானது என்பதை pakistan ராணுவ தளங்களுக்கு ஏற்பட்ட சேதங்களில் இருந்து அவர்கள் கண்டுள்ளார்கள். India ஒவ்வொரு முறையும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த போதிலும் இந்த முறை முன்பை விட தீவிரமான பதிலடி கொடுக்கும் விதத்தில் pakistan எல்லைக்குள் தாக்கியது. அதே சமயம் pakistan அணுசக்தி கொண்ட நாடு என்ற நிலையில் India எப்படி இவ்வளவு துணிச்சலை காட்டியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவின் பொருளாதாரம் pakistan ஐ விட ஐந்து மடங்கு மட்டுமே பெரியதாக இருந்தது. ஆனால் அது தற்போது பதினோரு மடங்கு பெரியதாக அதிகரித்து விட்டது. எனவே இந்தியாவின் நம்பிக்கையும் அதிகரித்திருக்கிறது. எல்லை தாண்டிய தாக்குதல்கள் அதிகரித்திருப்பதால் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று India நினைக்கிறது. ஆனால் இந்த காரணங்கள் அனைத்துக்கும் மேலாக பிரச்சனையில் மூல காரணம் pakistan ராணுவத்தால் அதன் எல்லை பகுதியில் தீவிரவாதிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதுதான். அதை India மாற்ற விரும்புகிறது. போர் நிறுத்தம் ஒரு மூலோபாய தவறாக பல இராணுவ ஆய்வாளர்களால் கருதப்படுகிறது. இராணுவ மோதலில் இந்தியாவின் கை மேலோங்கி இருந்தது. தனது ஆயுத படைகள் மேலாதிக்கம் செலுத்திய நிலையிலும் India போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டது. இந்த நடவடிக்கை இந்தியாவின் கட்டுப்பாடு அல்லது ராஜ்ய கணக்கீட்டை பிரதிபலிக்கும் அதே வேளையில் இது மூலோபாய தவறு என்று கருதப்படும் அபாயமும் உள்ளது. அதே நேரத்தில் இந்தியாவின் போர் நிறுத்த முடிவு நன்றாக திட்டமிடப்பட்டது. India மீண்டும் pakistan ஐ வேட்டையாடக்கூடும் என்ற கருத்தும் உள்ளது. இந்த போரில் இருந்து படிப்பினையை கற்றுக்கொள்ளும் இரு நாடுகளும் எதிர்காலத்தில் ஆயுத கொள்முதல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். pakistan சீனாவுடனான அதன் நெருக்கத்தை இரட்டிப்பாக்குவதோடு ஆளற்ற விமானங்களுக்கு துருக்கியுடனான கூட்டாண்மையையும் அதிகரிக்கும். போரில் ஏற்பட்ட சேதங்களை பற்றி மதிப்பிடும் போது pakistan இன் வான் பாதுகாப்பு அமைப்பின் நம்பகத்தன்மை குறித்து கேள்விகள் எழுகின்றன. அதிலும் இந்தியாவுக்கு சொற்ப சேதத்தை மட்டுமே ஏற்படுத்தும் ஆளற்ற விமானங்கள் அதிக எண்ணிக்கையில் ஏவப்பட்டது ஏன் என்பதை பற்றியும் சிந்திக்க வேண்டும். இந்த போரில் India சில சிக்கல்களை எதிர்கொண்டாலும் அதன் வான் பாதுகாப்பு அமைப்பு மிகவும் சிறப்பாக செயல்பட்டது. அத்துடன் இந்திய ராணுவம் ஒரே நேரத்தில் வான் பாதுகாப்பு மற்றும் தரை தாக்குதல்கள் மூலம் pakistan ஐ அடைய முடியும் என்று நிரூபித்துள்ளது. ஆனால் இந்த நெருக்கடி தொடர்ந்தால் ஏவுகணைகள் மற்றும் போர் பொருட்களின் மிகப்பெரிய கையிருப்பு தேவை என்பதை இந்தியாவுக்கு காட்டியிருக்கும். சமீபகால மோதல் pakistan இன் நீண்டகால மூலோபாய இலக்காக இருந்து வரும் காஷ்மீர் பிரச்சினைக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொடுத்துள்ளது. ராஜதந்திர ரீதியாக pakistan ஐ தளமாக கொண்ட தீவிரவாத இயக்கங்கள் மீது சர்வதேச கவனத்தை ஈர்க்க செய்வதில் India வெற்றி பெற்றுள்ளது. தீவிரவாதத்தை எதிர்க்கும் முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதை சர்வதேச மன்றங்களில் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு தற்போது pakistan உக்கு ஏற்பட்டுள்ளது. இது இந்தியாவுக்கு கணிசமான வெற்றியினை கொடுத்துள்ளது.